உலகாளும் சண்முகா முருகா முருகா. உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
காதி மோதி வாதாடு பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. தேவர் தேவாதி தேவ பெருமானுக்கு அரோகரா. காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும் காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும் மாதுபாகர் வாழ்வே எனானே குறுகாரும் மாறிலாத மாகாலன் ஊர்வு கலைவாரே. நாதரூபமானாத ராகத்துறைவோனே நாகலோகம் ஈரேழு பாரு குறியோனே. தீதிலாத வேல் வீர சேவர் கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. மாதுபாகர் வாழ்வே எனானே குறுகாரும் மாறிலாத மாகாலன் ஊர்வு கலைவாரே. தீதிலாத வேல் வீர சேவர் கொடியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1039. காதி மோதி என துவங்கும் பொது திருப்புகழ். காதி மோதி வாதாடு நூல் கற்றிடுவோரும். காதி வெட்டுதல் போல் பேசியும் தாக்கியும் வாதம் செய்வதற்கு தர்க்கம் செய்வதற்கு உளதான நூல்களை கற்பவர்களும், காசு தேடி ஈயாமல் வாழப் பெறுவோரும், பொருளைத் தேடி ஒருவருக்கும் கொடாது வாழ்க்கை செலுத்துபவர்களும், மாதுபாகர் வாழ்வே எனா நெக்குருகாரும், பார்வதி பாகராம் சிவபெருமானது செல்வமே என்று உன்னை புகழ்ந்து உள்ளம் உருகாதவர்களும், மாறிலாத மா காலனூர் புக்கு அலைவாரி, மாறியில்லாத நீங்குதல் இல்லாது அல்லது நீதி மாறுதல் இல்லாத பெரிய யமபுரியிலே புகுந்து அலைச்சல் உருவார்கள். நாதரூப மா நாதராகத்து உறைவோனே, நாதரூப ஒலி உருவத்தவனே, மாநாதர் பெரிய பெருமான் அடிகளாகிய சிவபெருமானது ஆகத்து உள்ளத்தில் இருப்பவனே, அல்லது மா நாத ராகத்து சிறந்த ஒலிகளை எழுப்பும் ராகங்களிலே இசைப்பண்களிலே பொலிந்து விளங்குபவனே. நாகலோகம் ஈரேழு பாருக்கு உரியோனே, ஸ்வர்கலோகம் ஆகிய 14 உலகங்களுக்கும் உரிமைக்காரனாக தலைவனாக நிற்பவனே. தீதில்லாத வேல் வீர சேவர் கொடியோனே, தீமையே செய்யாத வேல் ஏந்தும் வீரனே, சேவலம் கொடி உடையவனே, தேவதேவ தேவதேவனே, தேவாதி தேவ பெருமாளே, தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பெருமாளாய் விளங்குபவனே, இவர் இவர் காலனூர் புக்கு அலைவார்கள்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.